பிரபல தமிழ் நடிகர் ஒருத்தர் காலமான செய்தி வெளியாகி பலருக்கும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்திருக்குது. யார் அந்த நடிகர், அவருக்கு என்ன சங்கவங்க முழுமையா இப்போ இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் குணச்சித்திர கதாபாத்திரத்திலும் நகைச்சுவை கதாபாத்திரம் நடிச்சிருந்தாலும் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர் தான் சூப்பர் குட் சுப்பிரமணி அவர்கள். சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் நிறுவனத்தில் பல வருஷங்கள் ஒர்க் பண்ணனால இவரை சூப்பர் குட் சுப்பிரமணியனை பலரும் அழைக்க ஆரம்பித்தாங்க. இவர் தமிழ் சினிமாவில் பரியேறும் பெருமாள், காலா, பிசாசு, ரஜினி முருகன், ஜெய்பீம், வானம் கட்டடம் என பல திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. இவர் கடைசியாக பரமன் திரைப்படத்தில் முதன்மை கதாபாத்திரம் நடிச்சிருந்தார். இவர் 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் இயக்குனராகவும் உதவி இயக்குனராகவும் பணிபுரிந்திருக்காரு. சூப்பர் குட் சுப்பிரமணியம் அவர்கள் 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் பல திரைப்படங்களில் நடிச்சிருந்தாலும் இவருக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுத்த திரைப்படம் என்றால் அது முண்டாசுப்பட்டி திரைப்படம் தான். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாகவே சூப்பர் குட் சுப்பிரமணியம் அவர்களுக்கு புற்றுநோய் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இவர் சமீபத்தில் கமாண்டோவின் லவ் ஸ்டோரி அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காரு. புற்றுநோய் பாதிக்கப்பட்ட நிலையிலும் இந்த திரைப்படத்திற்கு தானாகவே முன் வந்து சூப்பர் குட் சுப்பிரமணியம் அவர்களை டப்பிங் பேசி கொடுத்துருக்காரு. 58 வயதாகும் சூப்பர் குட் சுப்பிரமணியம் அவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. இந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த சூப்பர் குட் சுப்பிரமணியம் அவர்கள் சிகிச்சை பலனின்றி இப்போ காலமான தகவல் தான் வெளியாக இருக்குது. சூப்பர் குட் சுப்பிரமணியம் அவர்கள் காலமான செய்தி வெளியானதுக்கும் ரசிகர்களுக்கும் திரைப்பிரபலங்களுக்கும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்துகிறது. ரசிகர்களும் திரைப்பிரபலங்களும் தங்களுடைய ஆழ்ந்தங்களை சமூக வலைதளங்கள் தெரிவிச்சு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்க, டிசம்பர் 28 1953ஆம் ஆண்டு நியூயார்க்கில் உள்ள புரூக்ளினில் பிறந்தவர் தான் ஜேம்ஸ் போலி அவர்கள். இவர் 1984ஆம் ஆண்டு ரெக்லஸ் திரைப்படத்தின் மூலமாக இயக்குனராக தன்னுடைய கெரியரை ஸ்டார்ட் பண்ணார். இந்த திரைப்படத்திற்கு பிறகு பல திரைப்படங்களில் இயக்கியிருக்காரு. 1987ஆம் ஆண்டு இவரது இயக்கத்தில் வெளியான எட் க்ளோஸ் ரேஜ் திரைப்படம் இவருக்கு வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்துச்சு. 1992ஆம் ஆண்டு வெளியான குளோன்கெரி க்ளோன் ரோஸ், 1996ஆம் ஆண்டு வெளியான ஃபியர், 2001ஆம் ஆண்டு வெளியான பர்ஃபெக்ட் ஸ்ட்ரேஞ்சர், 2003ஆம் ஆண்டு வெளியான கான்ஃபிடன்ஸ், 2017-18 வெளியான 50 Shades Darker, 50 Shades Freed போன்ற திரைப்படங்கள்லாம் இவர் இயக்கிய திரைப்படங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜேம்ஸ் போலி வெள்ளித்திரை அப்படிங்கிறத தாண்டி சின்னத்திரையிலும் ஒரு சில சீரியல்களை இயக்கியிருக்காருங்க. 71 வயதாகும் ஜேம்ஸ் போலி அவர்கள் கடந்த சில ஆண்டுகளாகவே மூளை புற்றுநோய் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் நம்ம யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் ஜேம்ஸ் போலி அவர்கள் தூக்கத்திலே காலமாயிட்டதாக ஹாலிவுட் ஊடகங்களில் தகவல் வெளியாகிருக்குது. ஜேம்ஸ் போலி அவர்கள் காலமான செய்தி வெளியானது பிரபலங்கள் பலருக்கும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வர்றாங்க. எங்களுடைய சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red apple 2.6 subscribe பண்ணுங்க.